என்னடா இது? நருட்டோ அப்டேட் அப்படி இப்படின்னானுங்க. நருட்டோ அப்டேட் அப்படி இப்படின்னானுங்க. என்னடா இது? அது தவளை கக்குது. என்ன பண்ணுது? ஏய், என்னமோ விடுதுடா. இது என்னதுடா இது? நரி மாதிரியா இருக்கு. சரி, லூட் அடிப்போம். சரி, மேப் என்னதான்? என்ன புது ஒரு ஜிம்னம் வில்லேஜை காணோம். அங்கர் பக்கத்தில் ஜிம்னம் வில்லேஜ் தானே இருக்கும். இது என்ன இப்போ புதுசாக ஏதோ மேப் விட்ருக்கானுங்க. போய் பார்ப்போம். நம்மளுக்கே நருட்டோவை பற்றி ஓரளவுக்கு தான், நம்மளுக்கு நருட்டோ அப்டேட்டை பற்றி ஓரளவுக்கு தான் தெரியும். போடு போடு. டவுனு டவுன் ஆயிருக்கான். ஓ, ஊசி வச்சிருக்காரு சார். அதான் பார்த்தேன் நான், டவுன் ஆயிட்டானு. என்ன எல்லாம் பாட்டா வந்துட்டு இருக்கானுங்க? அப்டேட்னால பாட்டா வரானுங்களா? நான் ரேங்க்டு தாங்க ஸ்டார்ட் பண்ணேன் சத்தியமாங்க. ஒன்றும் அடிச்சிட்டாங்க. எந்த நாயினே தெரில. அதுக்குள்ளே அப்பா அம்மா மேலே கொடுத்துருங்க போயிட்டேன். கொடுமை சாமி. இல்லைங்க, கொஞ்சம் பவர் வச்சுக்கலாம். கண்ணு வேறு தெரிய மாட்டேங்குது. ஏ, என்னடா இது ஒரு மாதிரி இருக்கு. ஏ பிரபு, ஐயா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க இந்த தலைவன் ஜிம்னம் வில்லேஜை? ஃபஸ்ட்டு கார் எடுத்துட்டு அவங்க போகலாம். ஏய், இப்போ முன்னாடி நிஞ்சா கதி மாதிரி தான் இருந்தது. இப்போ இது இருக்கு. நான் கூட தூக்கிட்டு அடிக்க அடித்தேன் நிஞ்சாவை. சீனேஜியை தூக்கிட்டாங்கன்னு நினச்சேன். காயின்ல இருக்கா இன்னும் விட்டுருக்கானுங்களே காயின்லாம். நல்ல வேலை நம்ம தலைவன் பீக்க மாத்தலை. மறுபடியும் பீக்க மாத்துறாங்கன்னா அதுவும் பெரிய சங்கட்டமாக போயிடும். என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிதான் கேட்கணும் மறுபடியும். இது ஹங்கர் தானே? ஹங்கர் பக்கத்தில் இல்லைங்க பார்ப்போம். கிளாக் டவரு, ஹங்கரு. எங்க இங்க சிம்னம் வில்லேஜ் இருக்கு இடத்துல இந்த இடம் இருக்கு. வாங்க அந்த இடத்த ஊர் சுத்திட்டு வரலாம். இதுதானே லாபியா வந்துச்சு? ஆமா, நான் கூட பார்த்தேன்னா லாபியில இந்த மாதிரி இருக்குன்னு. ஓ, எங்க மக்களே, இதான் மக்களே லாபியா வந்துச்சு. பாராகிறோம். காரை நுப்பாட்டிடலாம். காரை பார்க் பண்ணிட்டு ஒட்டக்குச்சி கண்ணெல்லாம் ஏதோ புது கண்ணா கொண்டு வந்துருங்கடா. அதுவும் இந்த மாதிரி ஒட்டக்குச்சி கண்ணெல்லாம் கொண்டு வராங்க. ஒரு பிளட் ஒட்டக்குச்சி கண்ணு. இது என்னது? இது என்னதுடா? தீபாவளி.
வேண்டியது. என்னடா இது மாசான பவரா இருக்கே. ஓ, அப்போ இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு பவர்லாம் அப்போ இதெல்லாம் தூக்கிட்டானுங்களா? இப்போ சரி இருங்க பாய், பாய். ஐயோ கன்று வேறு எதுவுமே இல்லையே. ஷார்ட்ரேஜ் கண்ணுமே எதுவுமே இல்லைங்க. அந்த ஒரு ஹெட்ஷாட் மட்டும் உழுகாம இருந்தா அவ்வளோதான், முடிச்சு விட்டிங்க போங்க. அப்படிதான் இருந்துக்கலாம். இதான் நருட்டோ அப்டேட்டோட வீடுன்னு நினைக்கிறாங்க அவங்களுக்கு. எனக்கு தெரியல நருட்டோ பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. ஏங்க சொல்லிட்டு இருக்கும் போதே சரி நான் அடுத்த மேட்ச் வரேன். ஏய் சொல்லிட்டு இருக்கும் போதே முடிச்சு விட்டானுங்க. என்ன பண்றடி? என்னடா இவ சாப்பிட்றா? என்னடா சாப்பிட்ற? நீங்க என்னமோ ஈட்டின்னு இருக்கு, கொடுத்து பார்க்கலாம். ஓ நம்மளும் சாப்பிட்றோம். ஓ இந்த பின்னால படுத்து செத்தோம். என்னடா பண்ணுது இது? சாப்பிட்டு நல்லா வாந்தி இருக்குதா? ஏ என்னடா சாப்பிட்டு நல்லா வாந்தி எடுக்கிற? அப்படிலாம் எடுக்கக்கூடாதுடா வாந்தி. அவ்வளோ வாயா. இந்த இடம் தாங்க நருட்டோ வீடுன்னு நினைக்கிறேன். நான் கை தவறி குதிச்சிட்டேன். இந்த தடவை இந்த இடத்துக்கு இறங்குடா கைப்புள்ள. அந்த நைக்கிட்ட போகலாம் பார்க்கலாமா? ஹெச்டி போ எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். போக முடியாதுங்க. ஓ நெஞ்சில் நெஞ்சில் நீ அடி நீ அடி. எங்கள் தலைவர் என்னடா பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் இதெல்லாம் நல்லா இருக்குங்க. பொம்மை ஃபவர்லாம் வச்சு அதுக்கு இதுக்கு எல்லா மேலேயும் ஏறிட்டானுங்க நம்மளுக்கெல்லாம். அவ்வளோதான், முடிச்சு விட்டிங்க போங்க. அவ்வளோதான். என்னமோ சீட்டுன்னு சிட்டுன்னு காமிச்சுது. இங்க பாருங்க உக்காந்தாச்சுங்க. டீ செம்மையா அப்டேட் கொண்டு வந்திருக்கீங்களா? கரீனா பண்ணதுலேயே இதாங்க நல்ல வேலை. செம்ம அப்டேட்டுங்க. அப்டேட்னா அப்டேட்டு, மாசான அப்டேட்டு. போயிட்டு வாங்க தம்பி வீட்டுக்கு. ஒரு எட்டு விழுந்துருச்சு. அதுதான் முடிச்சுட்டாச்சு. வெஸ்ட் ஹெல்மெட்லாம் இருக்கும். தம்பி அப்படி என்ன லூட்டில் வச்சிருக்கீங்க? வாங்க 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 வாங்க, வீட்டில் கொடுத்துட்டு போங்க. இங்கே என்னமோ ஒரு லான்ச் படிச்சா நல்லா இருந்திருக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா ஏன் இங்கே நான் லான்ச் பேட் வைக்கிறேன்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு யாருக்குமே புரிஞ்சிருக்காது. ஏன்டா பைத்தியக்காரங்க லான்ச் பேட் வைக்க சொல்கிறேன் அப்படி சில பேர் கேட்பீங்க. இன்னும் சில பேர் ஏன் ப்ரோ லான்ச் பேட் அப்படி வைக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னு சொல்கிறேன். என்னடா சுற்றி சுற்றி மறுபடியும் இங்கே வராங்க. இந்தா இவனை தான் நான் தேடி
Take down.
G18 இங்கே இருப்பான் போல் இருக்கு. அடின்னு அடி மரண அடி அடிக்கிறான். சரி வாங்க இதுக்குள்ள. அப்போ இந்த நருட்டோ வீடுக்கே நம்ம தான் ராஜா. நருட்டோ வீடா இல்லையான்னு தெரில, இந்த புதிய இடத்துக்கே நம்ம தான் ராஜா. நீ குளாவால் வைக்க முடியலடா. ஏங்க நான் கிட்ட போச்சுங்க எல்லாமே, அதுவே ஆக முடியல. நண்பன்ட்டா ப்ரோ, தமிழா ப்ரோ? தமிழ்லே தெரியாம போச்சேடா. ஓ மன்னிச்சிரு ப்ரோ, தமிழ் ப்ரோ. நண்பன்டா, நம்ப மாட்டேன்டா. நம்ம லூட் நம்மளுக்கு எப்படியோ கிடைச்சிடணுங்க. அதுதான் என்னோட கடைசி ஆசை. ஏன் கடைசி ஆசை சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இப்போ என்ன பிடிச்சிக்கிட்டானுங்க. மன்னிச்சிருங்கடா. அவ்வளோ போட்டு சொல்லிட்டானுங்க. நெக்ஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட். கடைசியில் அந்த நண்பன் நான் தான் போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாச்சு. நான் வீடியோக்குள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மேட்சுக்குள்ளே போயிட்டு, சாரி, வீடியோ மேட்சுக்குள்ளே போயிட்டு கண்டினியூ. நருட்டோ வரும்டா, நருட்டோ இதை விடுவானுன்னு பார்த்தா இதை விட்டானுங்க. இது என்னதுடா தவளை மாதிரி இருக்கு. ஓ இதான் இந்த வாந்தி எடுக்கிறதா? ஓ அப்படி எப்படி அப்படி. சரி விடு. லவ்லி லவ்லி லவ்லி. நம்ம பேரை மாற்றணுங்க, பிடிஜின்னு வைக்கணும். பிடிஜி. ஆமாம், நம்ம முதல்ல இன்ட்ரோ போடவே இல்லையே. சரி இப்போ போடுவோம். Hello guys, welcome back to our BTG. இன்னைக்கு இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நட்டால நியூ அப்டேட் விட்ருக்கானுங்களாமே. வாங்க நம்ம அப்டேட், நம்ம வந்து காசு கொடுத்து வாங்குறதுனாலே நம்ம ஓடிடுவோம். ஒரு சில வாரம் விட்ருக்காங்க, விடுவோமா? அப்போ இந்த ட்ரெஸ் மட்டும் எப்படிடா கிடச்சிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9 ரூபா ஆஃபரில் என் ஃப்ரெண்டு போட்டு எடுத்து விட்டான். இப்போ பர பர. ஒருத்தன் மேலே, இன்னொருத்தன் கீழே. அதாங்க நம்ம தாங்க. அம்மா, இந்த நிஞ்சா கத்தி எவ்வளோ அளவு? என்னங்கடா இருங்கடா, வெறும் பாய். எவன்டாம ஏய், பேசிகிட்டு இருக்கோம், வேண்டாம் அடிக்கிறீங்க. ஒரு உத்தமன் இல்லைங்க. அந்த கரீனாக்காரனுக்கே தெரிஞ்சிச்சுடி, பிடிஜின்னு ஒரு ப்ரோ பிளேயர் வந்துட்டான்டா, எல்லாத்தையும் போட்டு அடிச்சுட்டு இருக்கான், அவனை சீக்கிரம் கொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஆர்டர் கொடுத்துட்டான். நீ உங்கள் மைண்ட் வைஸ் என்ன புரியுது? என்னடே, நீனே ஒரு பாட்டு, நீனே ப்ராப்ளம் சொல்லிப்ப, நீனே செத்துப்ப, நீனே ஒன்று க்ரியேட் பண்ணிப்ப அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம். என்னடி வெக்கமா இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லை. பப்பர பப்பர பரர பப்பர பப்பர பரர பப்பர பப்பர பரர. I'm an angry pro player now. அப்புறம் அந்த இடத்துலேருந்து காரை நல்லா தேடி கொண்டு வந்துட்டேன். ஏ என்னடா நான் சொல்லிட்டேன், உனக்கு யாரா லைசன்ஸ் கொடுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ ஃபயர்னால லைசன்ஸ் எவனும் கொடுக்கல. ஆறா படிக்கிற பையனுக்குலாம் எப்படிங்க லைசன்ஸ் கொடுப்பானுங்க? இப்போ பாருங்க, வண்டி எப்படி முட்டி மோதுறேன்னு. சும்மா தானே சொன்னேன், அதுக்கேன்னு வண்டி கவுந்துருச்சு. பாருங்க, வண்டி எப்படி பர்ஃபெக்டாக ஓட்டுறேன்னு. நாங்கள் இறங்கி வந்த கோட்டுக்குள்ள ஜகா ஜகா உனக்கு பிடிக்கலாம். நான் ஒன்றுமே பண்ணலாம். சரி வாங்க போவோம். உனக்கு பிடிக்கலன்னா டே தண்ணிடா, டே காவால. என்னடா மண்டையை காணோம். அம்மா தண்ணிக்குள்ளே முழுக வச்சுட்டாங்க. சரி 10 நாளாக குளிக்காதானே, இப்போ வா குளிச்சுப்போம். என்னடா இந்த கண்ணெல்லாம் G18 I18 இதெல்லாம் சிஎஸ்ல கொடுத்தீங்கன்னா ஒன் டாப் ஒன் டாப்பாக தள்ளலாம். இப்போ வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். வாங்க செல்லத்துக்கு பாய் போயிட்டு வாங்க, டாட்டா. இவர் இந்த ப்ரோவை பார்க்க ஆர்ஜே ராக் மாதிரியே இருந்தார். ஏன்னா ஒரு மண்டை அப்படி இருந்தது. இதை விட்டுட்டு அவர் எப்படிங்க சிப்பெல்லாம் வாங்கியிருப்பாரா? சிப்பு வாங்கணுமே, காசு கம்மியாக தான் இருக்கா, சிப்பு காமிக்க மாட்டேங்குது. ஆமாங்க, எத்தனை வச்சுருக்கேன்? 300 ரூபா தான் வச்சுருக்கேன். பெப்பர் சரிங்க, நான் 1000 ரூபாய் கலெக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
எவ்வளோ நிறைய காசை தேடிட்டேன். தேடினதுக்கப்புறமே 900 ரூபாய் தான் கிடச்சிருக்கேன் பாருங்களேன். இன்னும் 100 ரூபாய் வேணும். பெப்பர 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 பெப்ப காயினோட வெண்டிங் மிஷின் இருக்கு. நில்றா டி, நில்றா டி, நில்றா டி, ஏன்டா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோத்துக்கிட்டே இருக்கனால நான் லாஸ்ட் ஜோனப்ப அழிவு பத்தப்ப அவங்க நான் சந்திக்கிறேன். நம்ம இந்த இடத்துல அங்கே போகிறோம். கடைசி ஒன்று எங்கே போகிறாங்க நீங்களே. இது வரைக்கும் தோத்துட்டேன். 12 மைனஸ். இதில் யாரும் போய் அடிப்போமான்னு பார்க்கலாம். போய் அடிக்கிற வரைக்கும் இந்த மேட்ச் போய்கிட்டே இருக்குங்க. என்ன சொல்கிற? அப்போ நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம்னா, ஆமாம், பார்த்துட்டே இருக்கணும். நாளைக்கு வேறு, நாளான்னைக்கு வேறு பொங்கல். Advance happy Pongal. அதுக்கு தான் இந்த வீடியோவை மேக் பண்ணது. நான் அதை மறந்துட்டு டே டே எத்தனை எவ்வளோ தவளோட வாங்கி நம்மகிட்ட ஒன்று தான் இருக்குது. சரி போட்டுருவோமா? சரி போடுவோம். நம்மளுக்கு எவ்வளோ காசு இருக்குது? நம்மளுக்கு 50 ரூபா கிடச்சிருக்கு. எல்ஏ சந்தோஷ்க்கு 50 ரூபா கிடச்சிருக்கு. டீட்டடாக ஸ்க்ரீன் கருப்பாயிடுச்சு பார்த்தீங்களா? உள்ளே போனதுக்கப்புறம் ஸ்க்ரீன் அப்படியே கருப்பாயிடுச்சு. சரி, இந்த மேட்ச் தோத்தோன்னா முடிச்சு விட்டீங்கப்பா. நாங்கள் அங்கே போகலாம். அங்கெல்லாம் நிறைய பேர் எங்கே வருவாங்க. ரெண்டு பேர்த்த அடிச்சுட்டு காசு சுற்றி ஊருக்கு போகலாம். சரி, இந்த இடத்துல தான் இருக்கேன். நான் உங்களுக்கு போய் அடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன். என்னடா இது, என்ன கொடுமை சாமி இது? நான் இந்த கன்று தான் எடுத்திருக்கேன். பாப்போம் கண்டிப்பாக என்ன எடுத்துருக்கேன். வீடியோ கட் பண்ண வேண்டியது நீங்கள் ஆஃப் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் சர்வே பண்ணலான்னு சொல்லி இந்த சைடு வரும்போது தான் ஒரு எனிமியை பார்த்தேன். இருக்கான் கொடுத்துடலாமா? கொஞ்சம் அட்வான்டேஜ் தான், கொஞ்சம் இம்பாசிபிள் தான். வாங்க, நீங்கள் இப்படி போகிற மாதிரி போனீங்கன்னா இப்படி வருவான். நீங்கள் புறா எம்பி பாட்டியை, எம்பி பாட்டியை வச்சு அடிக்க தெரியாத பைத்தியக்கார. டி டி டி, இதெல்லாம் சாப்பிட்டு டி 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 முடிச்சு விட்றாதீங்களா? ரிவே மட்டும் பண்ணிடுங்களா? மாசம்.